இன்றைக்கி தான் முள்ளுக்குள்ளே போய் செந்தட்டி பறக்கிறாங்க. ஏன்னா செந்தட்டி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, இந்த முள்ளுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு தான் செந்தட்டி தேட ஒரு குரூப்பு போயிடுச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி காலங்காலத்தில் நம்ம பெரிய கடை என்னன்னு தெரில, என்னை கிறுக்காக்கிட்ட வீட்டிலேருந்து கரைக்கிட்ட இறக்குற வரைக்கும் எங்கிட்டு போறியா அங்கிட்டு போறியா, அந்த சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளே ஓடுறியான். எங்கிட்டு பக்கத்து பக்கத்தில் ஏதாவது ஆடு கீடு விரட்டும்னு நினைக்கிறேன். அதனால் பயவில் இன்றைக்கி வர மாட்டேன்ட்டு பத்திரங்குள்ளியும் நல்ல வேளை இந்த ஆடு முன்னாடி வந்து கரைக்கிலேருந்து கரெக்டாக வந்து நின்றுக்கிட்டாங்க. இல்லாட்டி நான் கூட எங்கிட்ட ஒரு வேறு இதுவே வெயில் காலம்தான் பறந்து போய் ஏதாவது ஒரு இடத்துல பாஞ்சிருப்பாங்க. சரி வாங்க, நீ பயணத்தை ஆரம்பிப்போம். இங்கிட்ட எங்கிட்டோ வெளியே வந்தேன் பயவில் ஆளை காணாம நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. என்ன தெரியல, இன்னைக்கு பயவில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். இன்றைக்கி சண்டே, அதனால் ஆடு மாடுகள்லாம் நீ கொஞ்சம் எப்பயுமே லேட்டாக கிளம்பாங்க. சண்டேனால கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு, ஏன்னா அம்மா வந்து கொஞ்சம் களை கட்டு வேறு, காளான் பறக்கிற கும்பல் ஒரு குரூப்பு உள்ள காளான் பறக்கும். ஆனால் இப்போ வெடிக்கிறது இல்லை. ஏதாவது மறுபடியும் சாரில் கீரில் வந்தால் அடுத்த வாரம் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரும். அது போக இன்றைக்கி நம்ம சின்ன வெள்ளச்சி மேட்சில் கூட்டுக்கு வந்தாச்சு. அவளுக்கு என்ன தெரியல, ஆவுன்னா காலில் தான் ஏதாவது பிரச்சனை ஆகி போகுது, மெடிக்கல் போட்டுறா. எங்கிட்ட எத்தனை நாள் ஐசியூ வார்டில் இருந்தால் காப்பாற்றி கொண்டு வந்தாச்சு. இதா போய்க்கிருக்கா. இந்த போகிறாளா நம்ம சிலுக்கு பக்கத்தில். அவள் மூத்த மக தாங்க அம்மா கிட்ட விட்டுறா பக்கத்தில். அவள் கூட ரோசக்காய் ரோசியாக ஒரு நேரம் போக போயிடுவா. இப்போ வந்து பார்த்தா அவள் ஒட்ட மாட்டா, ஒரே ஓடி போவா. என்ன மணி 10:30 தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்து சீட்டை பிடிச்சிட்டிங்க, ரொம்ப மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்களோ. இங்கே பாருங்க, மேயிற மாடு நக்கிற மாடு கிடத்த மாதிரி நீ எப்படி மேயலாம்? அப்படிலாம் மேயக்கூடாது பங்காளி, நாங்கள் பட்டினியாக கிடந்த மாதிரி நீ பட்டியா கிடையாது. எப்படி வேறு மேயிற மாடு நக்கிற மாடு நல்லா தான் கிடக்கு. யாரும் மேயக்கூடாது, எல்லோரும் பட்டியா இருங்க, எல்லாம் பட்டியா இருக்கும். என்ன பங்காளிகளா நல்லா இருந்துச்சா? இந்த கூட்டத்தில் யார் தான் மூத்த தாய் கிழவின்னு தெரியல, எல்லாம் ஒரே கலரில் இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இது தாய் கிழவி மாதிரி தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னத்தனா வேணுமா? அந்த இருந்தங்க ஒன்று இருக்கு, பிஞ்சாத்தே இருக்குது. எங்கே ஒரு காயோட உருப்படியாக இருக்க மாட்டேன். என்ன என்ன இருக்குது, நெத்து நெத்துன்னு இவ்வளோ அலையிற சின்ன பிள்ளை தான் ஓடுதுன்னா நீ தான் வயசாயிடுச்சு, எதுக்கு ஓடிக்கிருக்க? ஜெய் ஒரு வாரம் கழிச்சு வர்றியா என்ன கேட்டால் அப்படித்தான் நினைக்கிறேன். நல்லா மேஜிக்கா எப்படி இருக்குது புள்ள பற்றில, சிக்கிற புள்ள கடிக்கிற பசியில் எதாவது கடிச்சு வந்துருப்பு. உங்கள் மாமி ஊமச்சிலாம் எல்லாம் ஒரே ஃபேமிலி தான். நானும் வடக்கு பக்கம் தள்ளி கொண்டு போயிடும்னு பார்க்குறேன், அந்த கரை பக்கம் கொண்டு போய் பார்க்கலான்டா. எங்கே அங்கிட்டு பக்கம் திரும்பி எட்டி பார்க்க மாட்டேறாங்க. ஆனால் புல் கிடக்குன்றாங்க. ஆனால் நம்ம அந்த கரை பக்கத்துலேயே முள் இல்லாமல் இருக்கா, மேய்ச்சா நல்லா கொடி கொம்பளாக வளர்ந்துருச்சு. அப்போ ஒரு நாள் இன்றைக்காவது சாயந்தரம் சீக்கிரம் எங்கள் அம்மா பக்கம் பற்றிட்டு விட்டு வர்றதை பார்த்துட்டு இல்லையம்மா அப்படியே நடிப்பு போட்டா பத்தியா பைபிள் இவனா இவன் வந்தான் நண்டுக்கிற தெரியாத மாதிரி நடிச்சுக்கிடுவா. எலியம்மா எலியம்மா என்ன மேய்றியா? ஆத்தாடி ஆத்தா. ஆனால் வீட்டில் இருந்தால் பழகுறாங்க, பேசுகிற கிட்ட வர்றா. மேய்ச்சல் கிட்ட மட்டும் ஏன் கிட்ட வர மாட்டான்னு தெரியல, வித்தியாசமான பிறவியாக இருக்கா. என்னடா அங்கிட்டு ஒரு பக்கம் போயிட்டு வர்றாங்க, அங்கிட்டு ஒரு பக்கம் பாதையை போட்டு போயிட்டாங்களா, அங்கே போயிட்டு வர்றாங்க, அந்த மரத்துக்கு போயிட்டாங்களோ. நான் இவங்களே போய் பார்த்துக்கிருக்கேன், அவன் ஆளை காணா. ஏ பெண் கோயின் எங்கே போனாங்க?
ஏ பெண் கோயின் கிட்ட வா, பையனோட பெண் கோயினால 10 அடி தூரம் ஓடி போயிடா. எங்கே போயிட்டு வந்தீங்க நீங்கள்? ஏ நரி பாபி முரட்டு மோனிக்கா எங்கே போனீங்க? டேய் ரெண்டு பேரும் மேய விடாமல் இருக்கிறாள் வேட்டி திரிங்களா? என்னடே வந்தோம் மேஞ்சோம் சீக்கிரம் வகுத்த நப்பணும் சட்டை போட்டு மூட்டை முடிச்ச கட்டி கிளம்புவாங்களாம். ரெண்டு ஓடி பிடிச்சி ஓடிக்கிருக்காங்க. பழுனே what are you doing? என்ன செந்தடி தின்றியா? பார்த்து உள்ளே போதாரு, இந்த பக்கம் ரொம்ப மோசமாக இருக்குது. கண்ணுமையே உனக்கு முள்ளுக்கு புதருக்கும் கண்ணுமைக்கு தான் பெசல். உள்ள நரி நேற்று எப்படியோ தண்ணியை அந்த தொழில கொஞ்சம் குடித்தோம். இன்றைக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோம் தெரில, தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரில. இன்னும் ஒரு வாரம் தான் வாய்க்காடு எட்டி பார்க்கணும். நான் அடுத்த வாரம்லாம் வேறு பிளான் பிக்கு ரெடி ஆகணும். இன்றைக்கி இங்கே கூட குடிக்கலாம், ஏன்னா தொலி இந்த வச்சுக்கிருக்காங்க. நாளைக்கு தொலி அடிச்சிருவாங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி நிறையா வந்துருச்சு. நல்லா குடிச்சிக்குங்க பசங்களா. இங்கிட்டு வா, இந்தா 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 ஓடியா ஓடி ஓடி இந்தா இந்தா இந்த தண்ணி கிடக்கு ஒரு நகைச்சா என்ன பண்ணுவோம்? பிளானியே அப்படின்னு பாரு, மூச்சு வாங்க முடியல வா. அப்படியே நேரம் இருந்தால் அப்படியே போய் அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு நீ இங்கிட்டலாம் போவேணாம், இங்கிட்டு போய்க்கிருவோம். மொதல் கருப்பிட்டே ஓடு. இன்றைக்கி அங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு நல்லா நண்டுக்கால் புல் நல்லா கிடக்கு என்ன கேட்டால் அதை பூவோ அதுக்கு அடிச்சு எங்கிட்ட ஓத்தனை போய் அதுக்கப்புறம் இங்கிட்டு வருவோம். இங்கிட்டு வார்க்க கீரை குளம் நல்லா வளர்ந்துருச்சு. சாம் ஒரு மதிய நேரத்தில் எங்களை விட்டு பார்ப்போம் மெயிராண்டு. குட்டியம்மா வந்து மேயலாம். நடக்கிறா நடக்கிறா வந்தோடனே நிழல் தான் பிடிக்கிறாங்க. அதுக்கு அந்த வேப்ப மரத்தில் நின்றுருக்கலாம்ல, அங்கே நிற்க மாட்டேட்டாங்க. இந்த மஞ்சத்து மரத்தில் நிற்கிறேன். வாங்கடா நட நட ஓடு. நீ பார்க்குறாங்க என்னடா வாத்தியார் என்னைக்கும் இல்லாமல் இந்த பக்கம் நீ கொண்டு போகிறானே, எப்பயும் அங்கிட்டு தான் கொண்டு போவானேண்டு. இப்படியே போனாங்கன்னா எங்கிட்ட தண்ணியை குடிச்சிட்டு தண்ணி இருக்கா இல்லைன்னு பார்த்துக்கலாங்க. அதுக்கு தான் இப்படியா வாங்க. உங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக கூப்பிடணுமா? கூட்டத்தோட ஓடியா வந்துரு வாங்க. ஓடியா ஓடியா ஓடியா. அதே தண்ணி ஓடிட்டாங்க இருக்குது. அதே பைப்பில் தான் இந்த ஓடிக்கிருக்கு தூரத்தில். நட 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 போ. அந்த பக்கம் போய் தான் இன்றைக்கி ஒரு ரவுண்டு சுற்றணும். கருவச்சே தண்ணி தான் இருக்க வருங்க. இது பக்கத்துலேயே இருக்குது. தண்ணியை குடிச்சு கூட வாங்க. குடிக்காதவங்க கிளம்புங்க. வேண்டாம் அவன் தண்ணி குடிக்கிறவன் நண்டு மகனா பார்த்து குடியா. கருவச்சி குடிக்கலண்ணா குடி குடி. தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குது, பார்த்தாலே தெரியுது. இங்கே நின்றாலே தெரியுது அதோட தண்ணியோட எஃபெக்ட் இங்கே வரைக்கும் குளு குளுன்னு இருக்குது. நல்லா குடிச்சு கட்டி மகளே. இன்னும் முள்ளுக்குள்ளே எத்தனை பேரா இருக்கீங்க? வெளியே வா ஸ்கைப்பாலே. இல்லை உள்ளே இருக்க ரெண்டு கடா உள்ளதாக இருக்காங்க. இவ்வளோ நீங்கள் உள்ளே நல்லுங்க. நீங்கள் மேயிறது மேயிட்டோம். வாங்க நம்மளும் ஒரு ரவுண்டு சுற்றுவோம். இவங்க நடந்தால் நடப்பாங்களே, விட்டால் இமயமலை வரைக்கும் நடந்துக்கிட்டே திரிவாங்க. நல்லா பழனி பாத யாத்திரை போகிற மாதிரி. எவனுக்கு காலையே வலிக்காதுங்க. பாரு நடந்தால் நடக்கிறது. எப்போ பசி கொடுக்குதோ அப்போ மட்டும் மேயிறது. பிடிச்சி மடக்கி போட்டால் தான் லாய்க்கு. எங்கே போகிற பனைமரம்? அங்கே என்ன இருக்குது? ஆ மகனை வர கூட்டிட்டு போகிற செம்பரி ஆடு ஒரு வாரம் வரல. அதனால தான் நல்லா புல் ஏறி இருக்குது. இவங்க நல்லா மெட்டு பண்ணி ஜாலியாக திரிச்சு புல் எங்கே போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு 500 ஆடு வந்துச்சுன்னு வச்சுக்க, ஜஸ்ட்டு ஒரு நாள் நல்லா அடித்து துவைச்சி வாஷ் அவுட் பண்ணி க்ளீன் பண்ணி களை எடுத்து கையில் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். இவங்க அது தெரியாமல் இருக்காங்க. பாருங்க ஓடிக்கிட்டாங்க. பார்த்தீங்களா? நீ வாடு பேசிக்கிட்டே இருக்குது, நாங்கள் வாட்டுக்கு இந்த மலையை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். பாரு எங்கே வராங்க. ஒரு வண்டி போட்டு ஏந்திரி. நான் அவ்வளோதானே.
இன்னொரு பெல்ட் அடிக்கலையா? நல்லா மேய் கருவச்சேய் சின்ன வலிச்சேய். இந்த ஏரியா பக்கம் வந்து ரொம்ப நாளாச்சுங்களா. விட்டு பிளாசு இதெல்லாம் கிடைக்காத பார்த்துக்க. நல்லா தின்ற தின்னுக்க. பலூனே, இந்த பலூனு விட்டு அந்த முள்ளுக்குள்ளே போய் ராவா. அதுக்கு தான் அவங்கள ஒரு கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கணும் இவளை. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பக்கத்து தோட்டத்துலேருந்து ஒரு ஆடு வந்துச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி தெரிஞ்சிச்சா? பட் இதோட காது அதோட காது பார்த்தா அது கொஞ்சம் தலைச்சேரி கிராஸ் மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஆனால் சீனி ஆடுன்னு தெரில. ஆனால் நம்ம சின்ன வலிச்சு பார்த்தா அப்படி சீனி ஆடு தான் இது பயவில். எனக்கு தெரிஞ்சு சீனி ஆடு தலைச்சேரி கிராஸ்ன்றாங்களா, சீனி ஆடு ஒரு வகை இருந்துச்சான்னு எனக்கே சந்தேகமாக தாங்க இருக்குது. யாராவது டவுட் இருந்தால் க்ளீன் பண்ணுங்க. எனக்கு கேட்டால் சீனி ஆடு ஆனால் எந்த காலத்துலேருந்து இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் காது பார்த்தா கரெக்டாக தெரிஞ்சு கொடுதுங்க. அது கொஞ்சம் பெரிய கதை இருந்துச்சு, இது ஒரு சின்ன கதை இருந்துச்சு, அவ்வளோதான். இந்த இருக்கால நம்ம எலி, இவன் பார்த்தா அந்த சீனி ஆடு மாதிரியே கரெக்டாக தெரியும். இவ நம்ம கிரேசி எங்கே இருக்கா பயவுள்ள கிரேசி, இந்த நம்ம பயவுள்ள டோக்கியோ எல்லாம் ஒரே இருக்கும். இதில் கொஞ்சம் காது வளர்ந்ததை நான் பார்த்துருக்கேன். தலைச்சேரி கிராஸாக வரும். எனக்கு தெரிஞ்சு சீனி ஆடுன்னு ஒரு வகையை இருந்திருக்கான தெரிஞ்சு நம்ம நாட்டு பிரீடு. உன் புத்தி போகவே போகாது போல. நாய் வாழை நிமித்துற மாதிரி உன்னை திருத்தவே முடியாது. நல்லா செந்துட்டு திங்கிட்டு எப்படி கண்ணை கட்டி ஓடி போயிடுறேன். நம்ம ஊரில் இந்த வாரத்துலேருந்து எதுவுமே கிணறு தண்ணி ஊறலை. முக்கால்வாசி தொலி அடித்ததெல்லாம் அப்படி பாதியில் நிப்பாட்டிட்டு தண்ணி ஓட்டாமல் நிப்பாட்டிட்டாங்க. நடவு கிடவு எதுவும் பண்ணலை. ஏன்னா தண்ணி இருக்க இருக்க வற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு 10-20 கிணறுக்குள்ளே தான் இருக்கும். அதுதான் தப்பிச்சுக்கிச்சு. நல்லா தண்ணி இருக்குது. அவங்க தான் நெல் நட்டுக்கு இருக்காங்க. மீதி இருக்கா ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டாங்க. மழை வந்தால் ஊட ஏதாவது சாரல் கீரல் வந்தால் அப்போ சரி நட்டுக்குருவோம். அது வரைக்கும் அப்படியே ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. தண்ணி யாருக்கும் ஊறலன்றாங்க. விவசாயமே இந்த வட்டம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் நெல் இந்த வட்டம் குறையும். அதே போல் நெல் வலை வாங்குறது ஏறி போகுங்க. என்னடி கொம்பை மகளே, என்ன பார்க்குற? தண்ணி குடிக்க போறியா? போ. என்ன கேட்டால் இந்த தண்ணி எப்படி இருந்தால் அந்த குண்டுக்குள்ளே நல்லா குளு குளுன்னு இருக்குது. இது நேற்று அடித்த தண்ணி சகதியாக போகும். எங்கிட்ட போய் தண்ணியாக குடிச்சிட்டு வரட்டும். என்ன ஒரு அதிசயம், இன்றைக்கி வந்ததுலேருந்து எவனுமே ஓடாமல் ஆடாமல் அசையாமல் நின்று மேய்கிறாங்க. பரவாயில்லைங்க, இப்போ தான் மேய்ஞ்சிட்டாங்க. வெயிலுக்கு நிழலுக்கு போகிறவங்க ஓடி போயிட்டாங்க. இந்த மறுபடியும் அப்படியே பற்றி போய் திருப்பி இந்த அந்த குண்டில் அந்த வேப்ப மரத்துக்கு நேரம் தண்ணி விட்டு திருப்பி அப்படியே போய் ரெஸ்ட்டு போடணும். ஆனால் மேய்கிற அளவுக்கு மேய்ட்டோம். எப்போ வெயில் அடித்து அவங்களே வராங்களே வந்துட்டோம். ஏதோ ஒரு புண்ணியமாக புல்ல இருக்க வந்து பன்னார் வாழை கீழே போட்டுருச்சு. எனக்கு தெரிஞ்சு கிமு 3000 கண்டுபிடிக்கப்பட்ட பன்னார் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆகி போச்சு. இந்த இதுக்குள்ளே கிடந்துச்சு. நான் என்னடா ஆடு போகும்போது மிதிச்சு மிதிச்சு இருந்துச்சுன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஒரு பன்னார் ரூபா. இந்த கண்டிப்பாக இந்த ஜீவராசி என்னைக்கா தேடி வரும். அதனால் அதுக்குள்ளேயே போட்டு வச்சுருவோம். ஆடு மாடு கிழிக்காமல் இருந்தால் சரிதான். ரெண்டுமே நண்டு மக்கா. இவ தங்கச்சி, அவ அக்கா. அவள் கொஞ்சம் கருப்பாக இருக்கா பார்த்தீங்களா, கொஞ்சம் அந்த பெரிய அமைச்சர் மாதிரியே அந்த கழுத்துக்கிட்ட கருப்பு இருக்குது. ஆனால் இவளுக்கு வரல, ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் கலர் மாறி போச்சு. அது நம்ம எளியம்மா அந்த பக்கம் இருக்கிறது, அதுவும் நண்டு மகன் அந்த பக்கம் இருக்குது. நம்ம கிரேசியை பார்த்தா அப்படியே பெரிய அமைச்சர் பக்கத்தில் அதே முகச்சடையாக இருக்கும். பெரிய அமைச்சரோட ஃபோட்டோ காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. சரி உங்களுக்கு காட்டுறேன். இருந்தாலும் பழைய வீடியோவில் நிறையா பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவன் பண்ணுற செட்டை அவன் கூடலாம் நல்லா சண்டை போட்டிருக்கேன், பாக்ஸிங்லாம் பண்ணியிருக்கேன் போய் உள்ள. அந்தளவுக்கு நல்லா விளாடுவேன். இவங்கவே அவனை மாதிரி ஒருத்தன் இல்லை.
இப்போ பார்த்தீங்களா, பயவல பெரிய அமைச்சர் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருப்பாப்புல. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோ சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்தா ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். சந்திட்டியாக கடிச்சிக்கிட்டு யாத்த எப்பன்னு கத்திக்கிட்டே இருந்தியான். நல்லா அவன் ஜாலியான பர்சன். அதுக்கப்புறம் அவனை மாதிரி அவனே கொம்பன் கூட நல்லா பாக்ஸிங் விளையாண்டுருக்கேன். அவனும் நல்லா ஜாலியாக வாடா விளாடணும்னா சந்தம் நல்லா விளையாடுவான். இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, இந்த கருப்பு வேணாம், இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்குலாம் ஆக மாட்டாங்க. மனுஷன் கூட ஒட்ட மாட்டேன்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒட்டுவாங்க. அவங்க கூட நல்லா ஜாலியாக விளாண்டுக்கிட்டே திரிவேன். அதே போல் என் நண்பன் மைக்கேல், அவன் நல்லா ஜாலியாக விளையாடுவான். வெள்ளை மண்டை ஃபஸ்ட்டு வெள்ளை மண்டை மோமிச்சு மகன், அவன் நல்லா முதுமலை ஏறி நல்லா அவன் சரியான பாசக்காரங்க, மனுஷன் கூட ஒட்டுவான். ரிக்கி பாண்டி நல்லா ஒட்டுவான். நம்ம சித்தப்புலாம் நல்லா ரொம்ப பாசக்காரன், அவனெல்லாம் அடிச்சுக்கிற சொல்ல தேவையில்லை. வேறு யார் இருக்கா? அதுக்கப்புறம் சின்ன மனுஷன் அந்த அளவுக்கு ஓட்ட மாட்டான். நம்ம சூர்யாவும் ஓட்ட மாட்டான். வேறு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஓட்டுருவேன் கொம்பனும் பெரிய அமைச்சரும் தான். இதெல்லாம் ரெண்டு இருக்க ஒரு இந்த ஒன்று நிற்கிது ஒரு வளர்ந்த மாடு விருமாண்டி, இது ஆளு கூட ஓட்ட மாட்டேன்றியான். தங்க ஒருத்தர் இருக்கான் பாரு. இல்லை கருப்பு, இவே அதை விட ரெண்டு நல்லா சாம்பார் நல்லா புலத்தாச்சி புள்ள எனக்கா வந்து எங்கே வந்து நின்ட்டாங்க ஒரு கிணறுக்குள்ளே. என்னடா மேய்ச்சி களைச்சி போயிட்டீங்களா? இங்கே ஒருத்தர் என்னடா வருங்கால ஸ்கைபால் மகனே, ஓய் என்ன என்ன கால் வலிக்குதா? பைபிளை பார்த்தா படுத்தா வித்தியாசமாக படுத்தாங்க. என்னடா செய்யுது? கறிக்குதா? குளிப்பாட்டிடுமா? மோட்ரு ஓடுது. ஒரு தவி தவி குளிச்சு வர கிணத்துக்குள்ளே. ஸ்கைபால் மகனே, முத்தழகு தம்பி அங்கே வரு, சாமியாட்டா ஆடுறானே. தண்ணி வரதை குடிக்கிறியா? இந்தாட்டா ஆடுறியாடா? டெய்லி வரு. வீட்டில் நிப்பாட்டினா சேட்டை பண்ணுறது, நல்லா கிணத்துல ஏறி விளையாடுறது. அதனால தான் பைபிள் உன்னை இழுத்துக்கு வர்றது. சேட்டை பண்ணாமல் இருந்து நீ வாட்டு ஜாலியாக காத்தடி காத்த தூங்கலாம்ல. எங்கே கேட்குற? அவங்களுக்கே மணி 1 மணி ஆக போகுது. இதுக்கு மேலே மேஞ்சோம்னா பாடி தாங்காது, கிளம்பிடுவோம், நடையை கட்டிடுவோம், கிளம்பிட்டாங்க. போய் அப்படியே தண்ணியாக குடிங்க போங்க. ஏய் எவனு முழுக்குள்ளே போங்கடா, தண்ணியாக குடிக்க போங்கடா. குடிக்காதால குடிச்சிங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும் வெயிலுக்கு. நான் அவ்வளோ அதோட சரிங்க. அவர் கொஞ்சம் அரை டேங்க் ஃபுல்லாயிரும். இவங்க அரை டேங்க் ஃபுல் பண்ணிட்டு இருந்துச்சிக்க நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். முடியாப்பா ஸ்கைபாலே வரி குதிரை அவளை தண்ணியாக குடிக்கிறா. கண்டிப்பாக தண்ணி குடிப்பாங்க. குடிக்கிறாங்க. இது நல்லா குளு குளுன்னு இருக்குது. இல்லை ரோஸு, இந்த ஏதாவது 7.5 வலை இருக்காமல் இருந்தால் சரிதான். குடிக்கிறாடிங்க எடுக்கிறாங்கப்பா. குடிச்சாலாம் அப்படியே நிறைய கட்டு வழியை விட அடுத்த ஆளுக்கு அப்படியே வழியை மறைச்சி டிராஃபிக் பண்ணிக்கிறீங்க. வாங்கடா வாங்கடா, தண்ணி குடிச்சுங்கடா. கைஸ் கமான் கைஸ், குடிங்க கைஸ். பைபிள் ஸ்கைபால் மையம் குடிக்க மாட்டா அப்படி திருறியான். அவனை நேற்று மாதிரி தண்ணி குள்ள தூக்கி போடணும் போலங்க. அவன் என்ன இறங்குறதுக்கு பயப்படுறியான். என்னண்ணே தண்ணி குடிக்க எசவு இல்லையா? வா உனக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன். நீ இப்பெல்லாம் பார்த்தனா குடிக்க மாட்டே, சும்மா இறங்கிரு, சும்மா இறங்கி சும்மா அப்படி நின்று குடியேன். அப்படி குடிச்சா தண்ணி கடிக்க போகுது. பயப்படுறியான். தண்ணியாக குடிக்க நல்லா குடிக்கிறா குடிக்கிறா. ஹா முக்கியமா சின்ன வலிச்சே தண்ணி குடிச்சேன், தண்ணி குடிச்சல. இந்த மாதிரி தண்ணி கிடைக்கிற கஷ்டம். அங்கெல்லாம் போவான். இவன் தண்ணி குடிக்கல, ஸ்கைபால் குடிக்கல, கருப்பையும் குடிக்கல, வரி குதிரை குடித்தாலும் தெரில. நம்ம அவன் பார்க்க திருசாமன் பார்க்குறான். நண்டு குடிக்கிறா, பழுந்து குடிச்சிக்கிருக்கா, அந்த குடிக்கிறாளா குடிக்கிறான். அவ்வளோதாண்டியே. இன்னும் அவனோட சாயந்தரம் 6 மணி நினச்சிக்க. ம் ம் ஒரு சாத்தா அம்னியாத்தா தள்ளு, இருக்கிற கோபத்தை தள்ளு, நகட்டி வச்சிருந்தா என்னத்தா அம்னியாத்தா நீ செல்லாத்த நல்லா தான் புண்ணு ஆறிச்சு எப்படியே. என்ன நீ வாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். நல்ல மெடிசன். விளாடு ஓடி போய் மெய் டோக்கியோ. தள்ளு இந்தோ. அப்படித்தான் பவரா செத்து இல்லையா? நல்லா சாப்பிடணும் அடைச்சி. தள்ளு நல்லா. உங்களுக்கு ஒரு மழை பெஞ்சுனா குளிச்சுன்னா அந்த இருக்கிற பேனெல்லாம் செத்து போகும். மழை பெய்யணும் இன்னொரு மழை. இன்றைக்கி இந்த வேப்ப மரத்தினால அதை பிடிச்சிட்டா நம்ம தெனா விட்டு எனக்கு தெரிஞ்சு இதுவும் நல்லா குளுக்குளுன்னு இருக்கும். பாப்போம் படுக்கிறதுக்கு வசதி இருந்தால் எல்லா ஆடுகளும் 2 வேப்ப மரம் இருக்குது. எப்பயும் இதில் படுக்கிறது. இன்றைக்கி என்னமோ பிளானை மாற்றிட்டாங்க. என்ன ஒரே இதை நடைய கட்டுறாங்க பசங்க. விட்டால் நேரம் இன்றைக்கி வடக்க போயிடுவாங்க இவ்வளோப்பா. இன்றைக்கி தான் வடக்க போகிறாங்க நினைக்கிறேன். போவாங்களா திரும்பிடுவாங்களான்னு தெரில. நான் விட்டு போயிட்டாங்களா இல்லையே? ஓடி போயிட்டாங்களா? ஓடி போயிட்டாங்களா? அவங்க எப்படி ஆள்? அவங்க மோசமானவங்க, கழட்டி விட்ருவாங்க எல்லாத்தையும். என்னையே கழட்டி விட்ருவாங்க. மறு போகிறோம் உங்கள் அம்மா வரு தெனா விட்டு வர்றா வரு. நான் வந்து கிரிக்கால விட்டு உங்கள் டாட்டர் கூப்பிட்றா வரு. பரவாயில்லையா எலியம்மா கத்தி ரொம்ப நாளாச்சு. உங்கள் குரலை கேட்டு நல்லா வித்தியாசமான குரலாக இருக்குது. நான் எலியே வாங்க ஓடியா போ. இந்த இருக்காங்க ஒரு சைலண்ட்டாக மேயிறாங்க. என்னடா ஆளக்கானான்னு பார்க்குறேன். வந்து கரெக்டாக இங்கே நல்லா நண்டுக்கால் புல் இருக்குப்பா. குட்டியம்மா மகளே கண்டுக்கிறான் போகிற பார்த்தியா? ரொம்ப பிஸியில் மேயப்பாரு. ஒன்று விடாமல் ஒரு புல் மேய விடாமல் பிஸியாக போகிறாங்க. காலையில் அடித்த வெயில் 6 மணி வரைக்கும் இன்னும் குறையாது போலுங்க. அட்டி நாய் அடி பேய் அடி அடிக்கிட்டு வெயில். பசங்க போடுறாங்க, ஒரு நாள் நிற்கிறாங்க, மேய்கிறாங்க, திருப்பி ஓடினாங்க. மறுபடியும் அந்த நாட்டுக்கருள் மரத்துக்கு போகிறாங்க. நான் அங்கே ஒரு 10 நிமிஷம் என் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கேன். நல்ல வெயிலுங்க. வேண்டா அவன் கடைசியில் வர்றது. இந்த முள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. நான் உள்ளே நல்லா பூக்கொலை எப்பயுமே நல்லா இருக்கும். இந்த இருக்க வருங்க பூக்கொலை. இதாங்க அந்த நல்ல பூக்கொலை சூப்பராக இருக்குங்க மூக்குத்தி கொலை. ஆனால் நல்லா வாட ஆரம்பிச்சிச்சு. நல்லா என்ன தெரிஞ்சு வாட வாட நல்லா கடிப்பாங்க. நம்ம 2023 கடைசி நினைக்கிறேன், 23 24ஆம் தெரில. இந்த இடத்துல நல்லா முள் இருக்கும். முள் வெட்டாமல் இருந்தாங்க. அப்போ சிம்மு கருவல் நெத்து நிறையா கிடக்குங்க. அப்படியே மரத்தை ஆட்டிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மரத்தை ஆட்டாட்ட பொழுதுக்கிட்டே இருக்கும். அப்போ கிட்ட நம்ம கம்மியாக தெரிஞ்சு ஆடுகள் ரொம்ப அந்த அளவுக்குலாம் பெருசு 40 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இருந்த முள் அதுக்கப்புறம் முள்ளுக்குள்ளே அந்த ஏரியா பக்கம் வந்ததே எப்பயாவது ஒரு தடவை வரதோட சரி. நான் கிரேஷே ஒன்றும் முங்குதா அந்த அளவுக்கு இருக்கா? ஏ வாங்கிச்சிட்டு பரவாயில்ல. ஓ ஹைட்டு கலர்லாம் வளர்ந்துருச்சு. வாங்கிச்சிட்டு நல்லா பூக்கொலை கிடக்கு. ஏழை விருமாண்டியே என்னடா பண்ணுறீங்க? எங்கிட்ட எங்கிட்ட பூந்து கரெக்டாக வந்துட்டாங்கப்பா. இவங்க கரெக்டாக பாதையில் நுழைஞ்சு வந்துடுறாங்க. நம்ம பாதை பிடிச்சி வர முடியல. ஓ ஹைட்டுக்கே முக்குற அளவுக்கு சுற்றி செடி இருக்குடா. அது தெரியாத இன்னும் நெக்ஸ்ட் இயர்லாம் இன்னும் நல்லா வளர்ந்துரும் போல இந்த அளவு நல்லா. ரேசே நான் நெத்து வேணுமா? எல்லா பேரும் நெத்து கேட்டா சீசன்லாம் முடிஞ்சு போச்சு. சும்மா எனத்தோ ஒன்று இருக்குது. இந்த கருத்து இந்த முத்தலை ஊற்றி போடும். முத்தலை கீழே விழுது பாரு. ரொம்ப சந்தோஷம். இந்தா கருத்து இந்த நீ ஏன் வாங்கி தின்னு. ஏ நீசா இங்கே பாரு நெத்து கிடக்குடி. ஒரு பயம் பார்க்கல. எல்லாம் மேலே பந்தா நீசா இங்கே வரு நீசா இந்தா வரு. எல்லாம் மேலே பார்த்து வரு. எப்படி இருக்குது? நல்லா முறு கணக்கு காஞ்சிருக்கா? இங்கே வரு நெத்து பச்சை நெத்தெல்லாம் கிடக்கு. ஒருத்தன் கூட கண்டுக்கல. எனக்கும் உனக்கு கிடச்ச லக்கு. ஆனால் நீ நல்லா ஓடி பழகிட்டே இருக்க. நாட்டுக்கிற வேலை தின்றியாடா? குச்சியை கடிக்கிறான் பாருத்துறா. மண்ணை திங்க குச்சியை கடிக்க. இங்கே வாடா இங்கே வாடா. என்ன தர்றேன் பாரு நல்லதுடா. ஏ இங்கே வாடா கிறுக்கா. இங்கே வரு இது என்னன்னு பாரு.
என்ன தின்றதே இல்லை, மண்ணு திங்கிறதுலே ரெடி. என்னங்க மறுபடியும் வயக்காட்டு பக்கம் கிளம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வகுறு நிறையில போல் ஒரு ரவுண்டு போயிட்டு வரட்டும். நம்ம எங்கே நினைப்போம், அவங்களே சுற்றி இப்படி தான் வருவாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்க மக்காச்சோளம்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. நானும் கிட்ட போய் பார்க்கல. இந்த 2-3 நாளும் போய் பார்க்கணும் வேறு, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. 2 குருத்துலேயே அது பாட்டு கருது படிக்குதா இல்லை இன்னொரு மழை பெஞ்சு அது கொஞ்சம் பூ பூக்குதான்னு தெரில. போய் பார்த்தா தான் தெரியும். அது போக பண்ணி கிண்ணி பண்ணி பைப்பில் உள்ளே இறங்கி எதுவும் உழப்பி வச்சிருக்காங்களான்னு தெரில. அதையும் போய் பார்க்கணும். ஏன்னா இங்கிட்ட அங்கிட்டு எந்த சுற்றி எந்த ஏரியா பக்கம் விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க 4 பக்கமும். நம்ம சென்ட்ரல் அதுவும் கம்மா பக்கத்தில் இருக்கா. பசங்க உள்ளே வந்தாங்கன்னா அப்படித்தான் உள்ளே வச்சு களை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் போய் பார்க்கல. நாளைக்கு போனால் அதை வீடியோ எடுக்கிறேன் எப்படி இருக்குன்னு தட்டை. ஏன்னா இதுலேயே அதுலேயுண்டு திரும்புங்க போதும். இப்படியே விட்டால் வயக்காடு போய் குட்டியம்மா முடியா யூட்டன் போட்டு ரிவர்ஸ் கீரை போட்டு திரும்ப போதும். இந்த அளவுக்கு புல்லே மிச்சம் மிச்சம் அதுவாடு கிடக்கு. வயக்காடு கூட இங்கே நல்லா கிடக்குங்க. என்ன கேட்டால் என்னடா கைப்பால் மகனே கடி கடி நல்லா. இது ஒன்று தான் வாடாமல் இருக்குது. ஆனால் கரிச்சு கரிச்சுங்கிட்டேன் அப்படி கடிக்கணும். கரும்பு கணக்கு கடிக்கிறவர். ஆனால் இது தொட்டாலே இதாங்க இங்கிலாந்துலேருந்து கொண்டு வரப்பட்டதுன்றாங்க. இது மோசமான டேஞ்சரஸ் ஃபெல்லோ. எப்படியோ பரவி விட்டு போயிட்டாங்க. கை தொட்டாலே கையை அந்த அளவுக்கு கசக்க ஆரம்பிச்சிருங்க. இது அப்படியே கையை கழுவாமல் சாப்பிட்டோம் முடிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு மோசமானது. ஆனால் ஆடுக சாப்பிடக்கூடாதுன்றாங்க. என்ன செய்ய, வெள்ளாடு எதை போட்டாலும் போட்டு தள்ளிடுது. அந்த கரிச்சு கரிச்சுன்னு கடிக்கிறாங்களே.
வெள்ளைக்கார பயவுளிங்க எல்லாத்தையும் பரவி விட்டாங்க. ரைட்டு, இந்த பூக்கோளையும் அள்ளி அரிச்சிட்டாங்க. இதுக்கு என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க. நானும் கூகுளில் அடித்து பார்த்தேன். அது ஒரு பெருசாக போச்சு, வாய்க்குள்ளே நுழையாது அந்த தட்டி பேர். ஆனால் மோசமான டேஞ்சர்ஸ் ஃபெல்லோண்டாங்க. ஆனால் ஆடுக என்னமோ ஆட்டுக்கு திண்டா ஏதோ ஒன்று வருண்டுவாங்க. ஆனால் இது வரைக்கும் அப்படி இல்லை. இவங்க தின்ற திண்டலாம் வெள்ளாடு நம்ம தமிழ்நாடு இருக்க ஆடு எல்லா ஆடு தின்னுங்க. ஆனால் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் செய்யாது. வேறு மனுஷங்க வந்து இதை அதிகமாக விவசாய நிலத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மண்ணை சீக்கிரம் போட்டு தள்ளிடுவாங்க.
இத்தனை நாள் வீட்டில் இருக்கும்போது எலும்பு தெரிஞ்சு இங்கே வந்து பாருங்க, அவருக்கு நல்லா புடச்சி சுற்றி அதுதான் தனக்கரை மேயிறது. தனக்கரை மேய்ஞ்சா வயிறு ஃபுல்லாயிருங்க. அது பாட்டு கண்டதை பிச்சு போட்டு சீக்கிரம் ஊற்று அனுப்பிடுவாங்க. டோக்கியோ என்ன பண்ணுற? சாம்பல் கம்பளை தின்றது வார் யாத்தே இந்த ஓட்டம் விட்ற. ஏ டோக்கியோ
பரவாயில்ல, ஜப்பானு கலவை வளர்ந்துட்டா. மதியம் 2 தண்ணி குடித்தாங்க. அப்படி குடித்தோம் இந்த இடத்துல வந்து எங்கனையுமே ஓடாமல் எங்கனையும் மேய்ஞ்சாங்க. கண்டிப்பாக தண்ணி தாக கொடுக்கும். சாயந்தரம் தண்ணி உரையுதா வீட்டில் போய் 5 மணிக்கு போய் விட்டுக்கிற வேண்டியதாங்க. மணி 4:30 ஆகுது. இருந்தாலும் மடக்கி போட்டு வச்சுருக்கேன். இவங்க அதுக்கு மேலே நிப்பாட்ட மாட்டாங்க. 5 மணி ஆனாலும் மணி அடித்தா போதும் பறந்து ஓடி போகிறாங்க. சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் முன்னாடி போய்க்கிருக்கேன், அவன் பின்னாடி போய்க்கிருக்கேன். அதனால் பிடிச்சா சப்ஸ்கிரைப் போட்டுருக்கேன், லைக்கை தட்டி விட்டுருக்கேன். இதே நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்கவா. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் வரட்டா. சியூ டாட்டா பாய். யார் கடைசியில் குட்டியம்மா ஜெசிகா பொறுமையாக வந்துட்டு வாங்க.